போற்றி. உள்ளத்து இருளை ஒளியாய் போற்றி. கள்ள புனலை கருப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெருமா போற்றி. ஓம் இருள் சேர் இருவனை எரிவாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகி போற்றி. செந்தாமரை தாள் தந்தாய் போற்றி. ஓம் தீபமங்கல ஜோதி போற்றி. ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமும் நடம் செய் எம்மான் போற்றி. ஓம் ஊழி உளி உள்ளாய் போற்றி. ஓம் ஆழியான் காரை அடியாய் போற்றி. ஓம் ஆதியாய் அந்தமும் அற்றாய் போற்றி. ஓம் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. ஓம் முந்தை வினையை முடிப்போய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி. ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கு இங்கு அளிப்போய் போற்றி. ஓம் தீது எல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
கொஞ்சம் இந்த சைடு கொஞ்சம் இப்படி வச்சுங்க. ஆ,
ஓம் எத்திக்கும் துதி எய்தாய் போற்றி. ஓம் அஞ்சல் என்று அருளும் அன்பே போற்றி.
அவன் விளக்க கொஞ்சம் அப்படியே சமமா பண்ணி விடு. அந்த அரிசி கொஞ்சம் அவங்க தான் வர்ஷினி.
ஓம் தஞ்சம் என்று அவரை சார்வோய் போற்றி. ஓம் ஓதுவார் அகத்து உரை ஒளியே போற்றி.
விளக்க வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வை, அப்படியே அமர்த்தி விட்டு வை. மேல தூக்கணுமா தெரியும்.
ஓம் ஓங்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி.
விளக்கு மட்டும் அப்படியே.
ஓம் எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. ஓம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓம் புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. ஓம் செல்வியே செல்வமும் தருவாய் போற்றி. ஓம் பூங்குழலுள் விளக்கே போற்றி. புனிதையே போற்றி. ஓம் உலகம் ஓப்பர வாழ்வருள் போற்றி. ஓம் உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி. ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. ஓம் நல் அன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. ஓம் விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. ஓம் நலம் எல்லாம் உயிர்க்கு நல்குவாய் போற்றி. ஓம் தாயே நின் அருள் தந்தாய் போற்றி. ஓம் தூய நின் திருவடி தொழுதான் தொழுதனும் போற்றி. ஓம் போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என்பார் விளக்கே போற்றி. ஓம் போற்றி
ஓம் போற்றி.
என் அன்பொழி விளக்கே போற்றி.
என் அன்பொழி விளக்கே போற்றி.
ஓம் போற்றி போற்றி.
ஓம் போற்றி போற்றி.
திருவிளக்கே போற்றி போற்றி.
திருவிளக்கே போற்றி போற்றி.
அப்புறம் பூ கொஞ்சம் எடுத்துக்கங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானம் சக்தி பூதே சனாதனி குணாஸ்ரீயே குணாமயே நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ் யாத்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. மங்கள பொருளாம் விளக்கேதுவே மாதர் ஏற்றம் விளக்கேதுவே. பொங்கும் மனத்தால் நித்தமும் போற்றி வணங்கும் விளக்கேதுவே. இருளை நீக்கும் விளக்கேதுவே. இன்பம் ஊட்டும் விளக்கேதுவே. அருளை பெருக்கும் விளக்கேதுவே. அன்பை வளர்க்கும் விளக்கேதுவே.
விளக்கேதுவே.
இல்லம் தன்னில் விளக்கேதுவே.
விளக்கேதுவே.
என்றும் ஏற்றி தொழுதிடவே பல்வித நன்மையும் பெற்றிடலாம்.
என்றும் தொழுதிடவே. பல்வித நன்மையும் பெற்றிடலாம்.
பாரில் சிறந்து வாழ்ந்திடலாம்.
பாரில் சிறந்து வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியானால் விளங்க பொருளாம் துலங்கிடுமே.
விளக்கில் ஜோதியானால் பொருளாம் துலங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை விமலை என்றே உணர்த்திடுவோம்.
விளக்கில் ஜோதிதனை உணர்த்திடுவோம்.
பூ இருக்குங்களா? இல்லைன்னா குங்குமம் கையில் வச்சுக்கோங்க. பூ பத்தலைன்னா குங்குமத்தை கொஞ்சம் கொஞ்சமா விளக்கு பாத்திரத்துல போடுங்க. இது வந்து தமிழ்ல சொல்லியாச்சு, அடுத்தது சமஸ்கிருதம், அது சீக்கிரம் முடிஞ்சிடும். அதனால குங்குமத்தினால அந்த விளக்கு பாத்திரத்துல போடுங்க. ஓம் சிவாயை நமஹா. ஓம் சிவசக்தியை நமஹா. ஓம் இச்சாசக்தியே நமஹா. ஓம் கிரியாசக்தியே நமஹா. 26107107. ஓம் கிரியாசக்தியே நமஹா. ஓம் சொர்ணஸ்வரூபிண்யே நமஹா.
ஓம் சொர்ணஸ்வரூபிணியே நமக.
ஓம் ஜோதிலட்சுமியே நமஹா.
ஓம் ஜோதிலட்சுமியே நமக.
ஓம் தீபலட்சுமியே நமஹா.
ஓம் தீபலட்சுமியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமஹா.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் தனலட்சுமியே நமஹா.
ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தானியலட்சுமியே நமஹா.
ஓம் தானியலட்சுமியே
ஓம் தைரியலட்சுமியே நமஹா.
ஓம் தைரியலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியே நமஹா.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமஹா.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமஹா.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் ஜெயலட்சுமியே நமஹா.
ஓம் ஜெயலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியே நமஹா.
ஓம் வரலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமஹா.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் காமாலட்சுமியே நமஹா.
ஓம் காமாலட்சுமியே நமக.
ஓம் காமாட்சி சுந்தர்யே நமஹா.
ஓம் காமாட்சி சுந்தரியே நமக.
ஓம் சுபலட்சுமியே நமஹா.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமஹா.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் கிரகலட்சுமியே நமஹா.
ஓம் கிரகலட்சுமியே நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமஹா.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமஹா.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் சர்வமங்கள காரிண்யே நமஹா.
ஓம் சர்வமங்களதாரிணியே நமக.
சர்வ துக்க நிவாரண்யே நமஹா.
ஓம் சர்வதுக்க நிவாரணியே நமக.
சர்வாங்க சுந்தர்யே நமஹா.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சௌபாகிய லட்சுமியே நமஹா.
ஓம் சௌபாகியலட்சுமியே நமக.
ஓம் ஆதிலட்சுமியே நமஹா.
ஓம் ஆதிலட்சுமியே நமக.
ஓம் சந்தான லட்சுமியே நமஹா.
ஓம் சந்தானலட்சுமியே நமக.
ஓம் ஆனந்த ஸ்வரூபிண்யே நமஹா.
ஓம் ஆனந்த
விநாயகருக்கு பிள்ளையாருக்கு
ஓம் அகிலாண்ட நாயகியே நமஹ.
ஓம் அகிலாண்டேஸ்வரியே நமக.
அதை தூக்கி அதை தூக்கி விளக்கு மேல வச்சு.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமஹ.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் துர்கே நமஹ.
அங்க வச்சு குத்து விளக்கு மேல வச்சு அதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து அப்படி
ஓம் பரமாத்மிகாயை நமஹ. ஓம் பத்மாலயாயை நமஹ.
விளக்கு முன்ன வச்சு
ஓம் பத்மாயை நமஹ.
தெற்கு முன்னே வச்சு.
ஓம் தான்யாயை நமஹ.
ஓம் தான்யாயே
ஓம் இரண்யமய்யே நமஹ. ஓம் நித்யபுஷ்டாயை நமஹ.
ஓம் நித்யபுஷ்டாயே
ஓம் தீப்யாயை நமஹ.
ஓம் தீப்யாயே நமக.
ஓம் வசுதாயை நமஹ.
ஓம் வசுதாயே
ஓம் வசுதாரண்யை நமஹ.
ஓம் வசுதாரண்யே நமக.
ஓம் கமலாயை நமஹ.
ஓம் கமலாயே நமக.
ஓம் காந்தாயை நமஹ.
ஓம் காந்தாயே நமக.
ஓம் அனுகிரக பிரதாயை நமஹ.
ஓம் அனுகிரகப்பிரதாயே நமக.
ஓம் அனகாயை நமஹ.
ஓம் அனகாயே நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமஹ.
ஓம் அறிவல்லதாயே
ஓம் அசோகாயை நமஹ.
அசோகாயே நமக.
ஓம் அமிர்தாயை நமஹ.
அமிர்தாயே நமக.
ஓம் துர்காயை நமஹ. ஓம் நாராயண்யை நமஹ.
ஓம் நாராயணியே நமக.
ஓம் மாங்கல்யை நமஹ.
ஓம் மாங்கல்யே நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமஹ. ஓம் கன்யாகுமார்யை நமஹ.
ஓம் கன்யாகுமாரியே
ஓம் பிரசன்னாயை நமஹ. ஓம் கீர்த்தியை நமஹ. ஓம் ஸ்ரீயை நமஹ. ஓம் மோகநாசின்யை நமஹ. ஓம் அபமிருத்யோ நமஹ. ஓம் அபமிருத்ய நாசின்யை நமஹ. ஓம் வியாதி நாசின்யை நமஹ. ஓம் தாரித்ரி நாசின்யை நமஹ. ஓம் பயநாசின்யை நமஹ. ஓம் சரண்யாயை நமஹ. ஓம் ஆரோக்கியதாயை நமஹ. ஓம் சரஸ்வத்யை நமஹ. ஓம் மகாமாயை நமஹ. ஓம் புஸ்தக ஹஸ்தாயை நமஹ. ஓம் ஞானமுத்ராயை நமஹ. ஓம் ரமாயை நமஹ. ஓம் விமலாயை நமஹ. ஓம் வைஷ்ணவ்யை நமஹ. ஓம் சாவித்ரியை நமஹ. ஓம் வாக்தேவியை நமஹ. ஓம் பராத்யை நமஹ. ஓம் கோவிந்தா ரூபிண்யை நமஹ.
ஓம் சுபத்ராயை நமஹ. ஓம் திரிகுணாயை நமஹ. ஓம் அம்பிகாயை நமஹ. ஓம் நிரஞ்சனாயை நமஹ. ஓம் நித்யாயை நமஹ. ஓம் கோமத்யை நமஹ. ஓம் மகாபாலாயை நமஹ. ஹம்சசனாயை நமஹ. ஓம் வேதமாத்ரே நமஹ. ஓம் சாரதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் சர்வபாணபூஷிதாயை நமஹ. ஓம் மகாசக்தியை நமஹ. ஓம் பவன்யாயை நமஹ. ஓம் பக்தபிரியாயை நமஹ. ஓம் சாம்பவியை நமஹ.